ஒரு பொதுக்கூட்டம் போடுறது கூட அனுமதி இல்லை, நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியதா இருக்கு. என்ன அராஜகமான ஆட்சி இதுன்னு கேக்குறாங்க.
ஐயோ, அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது புதிய தேசிய கல்விக் கொள்கையை பத்தி மக்கள் கிட்ட நாங்க ரொம்ப தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரியா?
இல்ல பாஜகவும் சொல்றாங்க.
பாஜக அவங்க சொல்லட்டுங்க. அவங்க யாரும் பொதுக்கூட்டம் போடுறதுக்கெல்லாம் தடையெல்லாம் ரொம்ப சும்மா வந்து இந்த ரீல் எல்லாம் விடக்கூடாது. உண்மையிலேயே சொல்ல போனா, அதாவது இன்னொரு விதமான ஒரு விமர்சனங்கள் இங்க என்ன வருது அப்படின்னா, பாஜக காரங்க வந்து இதுக்கு இப்ப போராட்டத்துக்கு அனுமதி கேட்டா உடனே கொடுத்துட்றாங்க, ஆனா நாங்க கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. சரியா? அதனால நியாயமான முறையில் சரியாக நீங்கள் வந்து எழுதி கொடுத்து நீங்கள் அனுமதி கேட்டால் கண்டிப்பாக போராட்டத்துக்கு தமிழ்நாட்டுல அரசு அனுமதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க அந்த போராட்டங்களை எப்படி மாத்துறீங்கிறதையும் இங்க மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க உதாரணத்துக்கு வந்து திருப்பரங்குன்றம் இஷ்யூல நீங்க எவ்வளவெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணீங்க, ஒரு கலவரத்தை உருவாக்கணுன்ற நோக்கத்தோடு நீங்க வந்து அனுமதி கேட்பீங்க, அதுக்கு ஒரு அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கணுமா? போராட்டம் நடத்தத்தான் ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்குமே தவிர கலவரம் செய்யறதுக்கு ஒரு அரசாங்கம் அனுமதி கொடுக்க முடியாது. புரியுதுங்களா?
இல்ல பாஜக பொதுக்கூட்டம் போட்டு பேச போறாங்க.
நீங்க பொதுக்கூட்டம் பேசினாலே நீங்க கலவரத்தை உருவாக்குற நோக்கத்துல தாங்க நீங்க பேசுறீங்க. உங்க பேச்சு எப்படி இருக்கு? நீங்க என்ன பேசுறீங்க? அதுல தேசிய கல்விக் கொள்கையை பத்தி பொதுக்கூட்டம்னா நீங்க தேசிய கல்விக் கொள்கையை பத்தி பேசணும். உங்களுக்கு உண்மையிலேயே நேர்மை இருந்துச்சுன்னா அந்த வரைவறிக்கை எடுத்து வச்சுக்கோங்க.
திமுகவுல.
தேசிய கல்விக் கொள்கையை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு கையில ஒரு ஒரு பிரிவா நீங்க எடுத்து எடுத்து பேசுங்க மக்கள் கிட்ட. அப்படி பேசுவீங்களா? அப்படி யாரும் பேச மாட்டாங்க. ஆனா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பாருங்க, நீங்க வந்து ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க, அது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, வடமாநில தொழில், இப்படி இல்லாத பிரச்சனைகள் எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து பேசி ஒரு கலவரமான ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்துற நோக்கத்துலதான் இத்தனை, அதாவது எல்லாரும் அப்படிதான் பேசுறாங்க. பாஜகவில் இருக்கிற ஒருத்தர் கூட அதுக்கு விதிவிலக்கே கிடையாது. எல்லாரும் இது மாதிரியான நோக்கத்துல நீங்க பேசுறதுக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்பீங்க, அதுக்கு ஒரு அரசு கொடுக்கலன்னா உடனே நீங்க குற்றம் சொல்லுவீங்க.